ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமா என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி ஒத்திகைகள் பாகம் ஒன்று, சரிங்களா? பார்ட் ஒன் வீடியோ தான். Part two, part three video வரும். ஸோ பார்ட் ஒனில் ஒரு ஆறு பயிற்சி ஒத்திகைகள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பயிற்சி ஒத்திகை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வின்பாக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து இந்தியா மற்றும் வியட்நாம் இரண்டு நாடுகளுக்கு இடையில் நடைபெற்றது. ஸோ வின்பாக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்தியா மற்றும் வியட்நாம். இது நடைபெற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வியட்நாமில் இருக்கக்கூடிய ஹனோய் அந்த இடத்துல நடைபெற்றிருக்கு. அதாவது பதினொன்று டு இருபத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்றிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மற்றும் வியட்நாம் நாடுகளுக்கு இடையே நடைபெறும் ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி, சரிங்களா? இது வந்து நான்காவது பதிப்பு. அதாவது நான்காவது வின்பாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வியட்நாமில் இருக்கக்கூடிய ஹனோய் பகுதியில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்றிருக்கு. இந்த பயிற்சி வந்து முதன் முதல்ல எப்போ நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜபல்பூர் அந்த பகுதியில் நடைபெற்றிருக்கு. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, வின்பாக்ஸுங்கிறது ஒரு இராணுவ கூட்டு பயிற்சி. இந்த பயிற்சி இந்தியா மற்றும் வியட்நாம் நாடுகளுக்கு இடையே நான்காவது பதிப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வியட்நாமில் இருக்கக்கூடிய ஹனோய் பகுதியில் நடைபெற்றிருக்கு. முதல் பதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜபல்பூரில் நடைபெற்றிருக்கு. ரெண்டாவது சூரியகிரண் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த சூரியகிரண் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்தியா மற்றும் நேபாள நாட்டுக்கு இடையே நடைபெறும் ஒரு ஒத்திகை பயிற்சி. இது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாவது பதிப்பு வந்துட்டு இந்தியா மற்றும் நேபாளத்துக்கு இடையே இந்த சூரியகிரண் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடைபெற்றிருக்கு. இது நடைபெற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பித்தாரோ கார்க் பித்தாரோ கார்க்குங்கிற பகுதியில் இருபத்தி நாலு நவம்பர் டு ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடைபெற்றிருக்கு. இது வந்து வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி, சரிங்களா? அடுத்து வஜ்ரப்பிரகார். வஜ்ரப்பிரகார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து இந்தியா மற்றும் அமெரிக்காக்கிடையே நடைபெற்றிருக்கு. இது வந்துட்டு எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா, மேகாலயாவில் இருக்கக்கூடிய உம்ரோய் பகுதியில் நவம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடைபெற்றிருக்கு. இது வந்துட்டு இந்த வஜ்ரப்பிரகார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது பதினான்காவது பதிப்பு, சரிங்களா? இந்த பயிற்சியோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரு நாடுகளுக்கிடையே திறன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தும் முறைகளை வந்து கற் கற்க அதாவது கற்பிக்க கற்பது தான் இதோட முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, பதினாலாவது வஜ்ர பிரகாரம் வந்து எங்கே நடைபெற்றுச்சுன்னா, மேகாலய மாநிலத்தில் இருக்க உம்ரோய்ங்கிற இடத்துல இந்தியா மற்றும் அமெரிக்காக்கிடையே நடைபெற்றிருக்கு. இருபத்தொன்று நவம்பர் டு லெவன்த்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடைபெற்றிருக்கு. அடுத்தது மித்ர சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையேயான ஒரு ஒத்திகை பயிற்சி. இது எங்கே நடைபெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூனேல இருக்கக்கூடிய அவத் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் நடைபெற்றிருக்கு. பதினாறு டு இருபத்தொம்போது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதில் நடைபெற்றிருக்கு. இந்த பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் மற்றும் விமானப்படை வந்து பங்கேற்றிருக்கு. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, மித்ர சக்தி அப்படிங்கிற ஒத்திகை பயிற்சி வந்து இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையேயானது. இதில் வந்து இந்தியாவோட இராணுவம் மற்றும் விமானப்படை பங்கேற்றிருக்கு. இது எங்கே நடைபெற்றதுன்னா, பூனேல இருக்கக்கூடிய அவத் அவத் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடைபெற்றிருக்கு. அடுத்து காஸ் காஜின்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காஜின்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்தியா மற்றும் கஜகஸ்தான் இடையே நடைபெற்றது. இது எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா, கஜகஸ்தானில் இருக்கக்கூடிய ஒட்டார் நகரில் நடைபெற்றிருக்கு. அக்டோபர் முப்பது முதல் நவம்பர் பதினொன்று வரைக்கும் நடைபெற்றிருக்கு. இந்த இரு நாடுகளுக்கு இடைப்பட்ட இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. தொடங்கப்பட்ட போது இதோட பேர் வந்து பிரபால் டோஸ்டைக் அப்படிங்கிற பேரில் இந்த பயிற்சி தொடங்கப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாவது ஆண்டு பயிற்சியில் தான் இதோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா காஜின்ட் பயிற்சி அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருவழி பயிற்சியாக கொடுத்துருக்காங்க. அதான் இருதரப்பு விமான படைப்பிரிவையும் சேர்த்து இருவழி பயிற்சியாக கொடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டு இராணுவ பயிற்சியில் பங்கேற்பதற்காக நூற்றி இருபது பேர் கொண்ட இந்திய தரைப்படை மற்றும் இந்திய விமானப்படை குழு வந்து கஜகஸ்தான் புறப்பட்டு சென்றது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது காஜின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கஜகஸ்தானில் இருக்கக்கூடிய ஒட்டார் நகரில் நடைபெற்றிருக்கு. இதில் பங்கேற்பதற்காக நூற்றி இருபது பேர் கொண்ட இந்திய தரைப்படை மற்றும் விமானப்படை குழு வந்து கஜகஸ்தான் போனது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதோட பேர் வந்து பிரபால் டோஸ்டெக்ன்றது இருக்குது. ரெண்டாவது பதிப்பில் தான் இதோட பேரை வந்து காஜின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அடுத்து கடைசி பயிற்சி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்தரப்பு கடல்சார் பயிற்சி. இந்த முத்தரப்பு கடல்சார் பயிற்சி வந்து இந்தியா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா இந்த மூன்று நாடுகளுக்கு இடையே நடைபெற்றிருக்கு. இது எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தோ பசிபிக் அப்படிங்கிற பிளேஸில் நடைபெற்றிருக்கு. இருபது இருபத்தொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த முத்தரப்பு கடல்சார் பயிற்சி நடைபெற்றிருக்கு. ஐஎன்எஸ் சக்யாத்ரி கப்பல் ஆனது முதலாவது முத்தரப்பு கடல்சார் கூட்டாண்மை பயிற்சியில் பங்கேற்றது. ஸோ முதலாவது முத்தரப்பு கடல்சார் கூட்டாண்மை பயிற்சியில் பங்கேற்ற கப்பலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் சக்யாத்ரி. இது வந்து இந்தியா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா ஆகிய இரு நாடுகளுக்கிடையே ஆகிய மூன்று நாடுகளுக்கு இடையேயான முதலாவது முத்தரப்பு கடல்சார் பயிற்சி. ஸோ இது ஃபஸ்ட் டைம் வந்து கடல்சார் பயிற்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தோ பசிபிக்ங்கிற இடத்துல நடைபெற்றிருக்கு. இதில் பங்கேற்ற கப்பல் ஐஎன்எஸ் சக்யாத்ரி அப்படிங்கிற ஒரு கப்பல் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து இந் இந்நாடுகளின் கூட்டாண்மையை வலுப்படுத்தவும் நிலையான, அமைதியான மற்றும் பாதுகாப்பான இந்திய இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை கட்டமைப்பதனை ஆர ஆதரிப்பதற்காக தான் இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.